லேசா வளைக்க வெளிச்சத்தோடு இங்கே வா, பக்கத்தில் வா, கீழே உட்காந்து வா.
ம் ஆத்தாடி.
இப்படி மேலே.
காலையில எக்ஸசைஸ் பண்ண அடி ராஸ்கல்.
அதானே.
வணக்கம், Theevu meenavan. என் கையில் பார்த்துக்கிறேங்க, ஒரு ஆள் உயரத்தில் இருக்கு இந்த மீன். இந்த மீனை வந்து தடியே அப்படின்னு சொல்லுவாங்க, தடிய மாவுளை அப்படிமா. ஒரு சில ஊரில் வந்து சீலா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தடிய மாவுளை தான். இந்த மீன் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு, பொரிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குது இந்த மீன். அதாவது மாவு மாதிரி இருக்கு இந்த மீன். இந்த மீன் இன்னைக்கு எவ்வளவுக்கு போகுது அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
நீ இப்படியே போட்டு
ஆ கேளியாப்பா. ஏ தடியனை கேளு, தடியனை கேளு, தடியனை கேளு. ஐப்பா எடை கேளு, அப்படியா கேளு.
ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறுவா விட்றா.
இரநூறுவா கேளு. வேற இரநூறு இரநூறுவா எடைக்கு கிலோ, ஒரு கிலோ இரநூறுவாய்க்கு எடைக்கு அப்படியே வேற இரநூறு இரநூறுவா இரநூறுவா. எப்பா ஏ தடியனை கேளுப்பா. இரநூறு இரநூறுவா வெறும் இரநூறு எடைக்கா இரநூறுவா கேளு. பட்டி விலை மீன், பட்டி விலை மீன், பட்டி விலை வெறும் இரநூறு.
கிடைக்கா?
அவன் எடைக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா எடைக்கு இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா கேளு. இரநூத்தி ஐம்பது எடுக்கிற ஆள் ஒரு நூறுரூவா கையில் கொடுத்துருங்க. முத முத ஏலம் இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது, இரநூத்தி அறுபது ரூபா, இரநூத்தி அறுபது, இரநூத்தி அறுபது ரூபா கேளு. இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது கேள்வி இருக்கா? இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது கேள்வி இருக்கா? இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது மச்சான், இரநூத்தி எழுபது மச்சான், இரநூத்தி எழுபது கேள்வியா?
Sorry for the disturbance.
இரநூத்தி எழுபது கேள்வியா? இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா. பட்டி வலையில பிடிச்ச மீன், உயிர் மீன். இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா.
கேட்கானாமே.
என்னடா விட்றா விட்றா கேள்வி இருக்கா? இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது ரூபா கேள்வி இருக்கா? இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது ரூபா கேள்வி இங்க. இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது ரூபா கேட்டுக்கா. இரநூத்தி எண்பது ரூபா தூண்டி மீனியா. இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது ரூபா விட்ருவா விட்ருவா கேள்வி இருக்கா? இரநூத்தி எண்பது விட்டுருவாப்பா. இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது விட்றா கேள்வி இருக்கா? கேள்வி இருக்கா? விட்றா. இரநூத்தி ஐம்பது ரூபா கேளு. இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா தூக்கியா முடியா பாக்குது.
எடைய போடு, எடைய போடு, எடைய போடு,
அவனு இப்படி வாழ முடியும். ஆமா ஆமா நல்லா பிடிச்ச இந்தா. வா தலை, நீதான் எடை நான் கட் பண்ணிக்கிறேன். வாங்க தலை, தட்டுங்க தலை.
எடு, எங்கிட்ட எடு, என்ன எடு.
கட் பண்ண. இந்தா.
கட் பண்ணிட்டியா?
பாய் பாய்.